நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam கவிஞர் சமையல் சேனலுக்கு உங்களை அன்போட வரவேற்பேங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல கொஞ்சம் வித்தியாசமா, எவ்வளோ தான் நான் சமைச்சாலே பார்த்துட்டே இருக்கீங்கல்ல, அதனால நான் நிறைய பேரை கூட்டு வந்து கூட்டு வந்து அறிமுகப்படுத்துறேன். அந்த வகையில் இன்னைக்கு சூப்பராக சமைக்கிறவங்க ரெண்டு பேரை கூட்டு வரேன். ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. அவங்க வந்து அவங்க சமைச்சதை நான் பார்த்ததில்ல, ஆனால் சமைச்சதை சாப்பிட்ருக்கேன். ஜம்முன்னு கொண்டு கொடுப்பாங்க, நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டேன். அந்த வகையில் நான் ரொம்ப ரசித்து சாப்பிட்டது ரெண்டு விஷயம். ஒன்று உளுத்தம் பால்னு சொல்லி ஒன்று, இன்னொன்று பார்த்தீங்கன்னா உளுந்து களி. அந்த களி வந்து அவ்வளவு நல்லா இருந்ததுங்க, ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அந்த உளுந்தம் பால் ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. தெரிஞ்சு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம், கொஞ்சம் வயசுல பெரியவங்களும் தெரிஞ்சிருக்கலாம். இது வந்து அவங்களோட ஊரோட ஸ்பெஷாலிட்டின்னு நினைக்கிறேன். அவங்கள கூப்பிட்டு அறிமுகப்படுத்தி அதுக்கு மேலும் அவங்கக்கிட்ட விசாரிச்சுக்கலாம். அவங்க செய்ய போகிறாங்க, உங்களுக்கும் செஞ்சு காமிக்க போகிறாங்க. ஸோ முதல்ல அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டுடலாம். வாங்க வாங்க வந்தா சுமதி, வாங்க வாங்க. கொஞ்சம் டென்ஷனாக இருக்காங்க. வாங்க. இவங்க சுமதி, இவங்க வந்து பாலவதனா.
வணக்கம். வணக்கம்.
இவங்க என்னன்னா ஆக்சுவலாக ரெண்டு பேரும் வந்து கோ சிஸ்டர்ஸ் சொல்லுவாங்கல்ல, ஓர்படிகள். இந்த ஊர் பக்கம் பார்த்தீங்கன்னா ஓர்படிகள், அடுத்தது ஓரகத்தின்னு சொல்லுவாங்க. இவங்க பெரியவங்களோட ஒய்ஃபு, அவங்க சின்னவங்களோட ஒய்ஃபு. நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே ஐயா டெலிகாம்னு ஒரு ஜெராக்ஸ் இது பண்ணுறது இதெல்லாம் அந்த கடை வச்சுருக்காங்க அவங்க வீட்டுக்காரு. இவங்க வந்து ஒரு சின்ன சின்ன டீ ஷாப் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கும். அங்கே சமோசா பிரமாதமாக இருக்கும். இவங்க கடையில் வந்து நம்ம என்னன்னாலும் ஏதாவது ஒரு அவசரம்னு சொல்லி கேட்டோம்னா அவங்க வீட்டுக்காரர் நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. டக்குன்னு ஒரு ஏதாவது ஒரு காப்பி எடுக்கணும், இல்லை இந்த விஷயம் தெரிஞ்சுக்கணும், நெட்டில் எனக்கு எதுவும் தெரியலை அப்படின்னம்னா உடனே நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்படிதான் பழக்கமானாங்க, அறிமுகமானாங்க. அறிமுகமானதோடு மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அவங்க சாப்பாடெல்லாம் சமைச்சு கொடுத்து நான் சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது. ஸோ இவங்க தான் இன்றைக்கி பண்ண போகிறது அந்த உளுந்தம்பால். இதுக்கு வந்து அவங்க ஆக்சுவலாக கொண்டு வந்திருக்காங்க எல்லாம். இது என்னென்ன பண்ணணும் அவங்க ஊர் இதுபடியே அவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலி எந்த ஊர்ப்பா இதனோட ஸ்பெஷாலிட்டி? உங்கள் ஊர் முதல்ல சொல்லுங்க.
எனக்கு வந்து திருச்செந்தூர். திருச்செந்தூர் எனக்கு.
திருச்செந்தூர். திருச்செந்தூர்.
ம்.
உங்களுக்கு தூத்துக்குடி.
தூத்துக்குடி.
ஸோ அந்த ஊருக்கே உரிய ஸ்பெஷாலிட்டி. சரி, இந்த உளுந்து பால் வந்து இதனோட ஸ்பெஷாலிட்டின்னு சொன்னால் நிறைய புரதச்சத்து, புரோட்டீன் இருக்கு. ஆனால் இது என்ன சீசனில் பண்ணுவாங்களா?
அப்படின்னு இல்லை, எப்போனாலும் செய்யலாம்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க.
எப்போதாலும் செய்யறதுங்கிறது.
கொஞ்சம் நெஞ்சு தடுமம் அந்த மாதிரி இதுக்கு. இடுப்பு வலி அப்படின்னு சொல்லுவாங்க.
சளி பிடிச்சிருக்கும் போது. ஓ,
நல்லது.
பொம்பளை பிள்ளைங்களுக்கு நிறைய பண்ணி கொடுக்கலாம் அது.
எல்லாருமே சாப்பிடலாம்.
முக்கியமாக சாப்பிடலாம், எல்லாருமே சாப்பிடலாம் தான். நானும் நல்லாவே சாப்பிட்டுட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் அன்னைக்கு காஃபி குடிக்கிறத கூட ஸ்கிப் பண்ணிட்டு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கப்பில் சுட சுட ஊற்றி நிதானமாக ரசித்து குடித்தோங்க. இந்த உளுந்து, கருப்பட்டி, தேங்காய் பால் சூப்பராக இருக்குது. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களே கொண்டு வந்திருக்காங்க. சுமதி, இது சொல்லுங்க, என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
ம். உளுந்து 100 உளுந்து.
சத்தமா எங்க சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா வேகமாக பேசணும்பாங்க.
உளுந்து 100 உளுந்து ஊற வச்சு 1 ஹவர் ஊற வச்சு கொண்டு வந்திருக்கு.
ஒரு மணி நேரம் நல்லா ஊறணும்.
1 மணி நேரம்.
ஓகே.
தேங்காய் பால் ஒரு அரை முடி.
தேங்காய் துருகி கிட்டத்தட்ட ஒரு 1.5 கப்பு பால் எடுத்துருக்கோம்.
ஆமாம், தேங்காய் திருவி 1.5 கப்பு பால் எடுத்துருக்கு.
ம்
இது சுக்கு, நறுக்கு மணம் வேறு, இதுதான் அந்த வேறு.
ம் ம் வேறு
இது அதோடைய பவுட்ரு. இது கொஞ்சம் ஒரு 2 டீஸ்பூன், 1.5 டீஸ்பூன் இந்த மாதிரி போட்டால் போதும் இதுக்கு.
ஓகே.
சுக்கு கூட கொஞ்சம் போட்டுக்கணும்.
சுக்கு பவுடர். அம்மா சுக்கு வாசனை சூப்பராக இருந்தது அதில்.
ஆ ஆமாம், சுக்கு தான் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கணும். சிலவங்களுக்கு இது பிடிக்காது.
ஓ,
கருப்பட்டி ஒரு 1.5 கருப்பட்டி, அதான் 1/2 கப்பு.
அது கிட்டத்தட்ட இந்த உளுந்து எவ்வளவோ அந்த அளவு இருந்தது கருப்பட்டி.
ஆ ஆ அந்த அளவு.
ஓகே, அந்த அளவு. தேங்காய் பாலும் அரை முடி தேங்காய் எடுத்து, சின்ன முடி இருந்து ஒரு முடி தேங்காய் எடுத்து நம்ம ஒரு 1.5 கப் தண்ணியில் பால் எடுத்திருக்கோம்.
ஆ
இந்த நறுக்குமன வேருன்னு சொன்னீங்கல்ல, இது என்ன அது பாது?
ஆ வேறுதாம்மா.
அந்த வேர் வந்து எதுக்கு
இந்த இடுப்பு எல்லா இதுக்குமே நல்லதுன்னு சொல்லுவாங்க.
வலு கொடுக்கக்கூடியது, சக்தி கொடுக்கக்கூடியது.
ஆமாம், ஆ அந்த மாதிரி அந்த மாதிரி இந்த தடுப்பு பிடிச்சதுக்கு அதுக்கெல்லாம் சளிக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க.
ஓ, எலும்பு பலம்லாம் கொடுக்கும். அந்த எலும்பு, சாரி, எலும்புக்கு சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த வேர் இன்னைக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. ஆனால் இது கட்டாயம் போடணும் இல்லையா?
ஆ போடணும். அது கொஞ்சமாக போட்டால் இது கொஞ்சம் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம்.
கூட கொஞ்சம் போட்டுக்கணும்.
இது ஒரு ஸ்பூன் இந்த அளவு, இந்த அளவு போட்டோம்னா அது கூட கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இதை எப்படி பொடி பண்ணுவீங்க இப்போ? ஏன்னா இது வந்து குச்சி குச்சியாக இருக்கு. ஆ, ஓகே ஓகே. இது இந்த பொடி எப்படி பண்ணுவீங்க இதை?
இது வெயிலில் 2 நாள் காய வைக்கணும்.
ம்
காய வச்சு ஒரு மறுநாள் லேசாக நசுக்கி ஒரு இதில் மிக்சியில் போட்டு அரைக்கலாம்.
ஆ,
இல்லை அம்மி இருந்தால் அம்மியில் அரைச்சி வைக்கலாம். பவுட்ரு பண்ணி கூட வச்சுக்கலாம்.
எடுத்துக்கலாம். சலிச்சு வச்சுக்கணும்.
நம்ம இஷ்டம், சலிச்சும் வச்சுக்கலாம். இல்லை அந்த நேரம் ஏதாவது புழிஞ்சு எடுத்துக்கிடும் போது
இதை பண்ணிக்கலாம். ஓ, அது தண்ணி தெளித்து அரைச்சிட்டு அப்படியும் பண்ணிக்கலாம்.
அப்படியும் பண்ணிக்கலாம்.
Okay okay. So இப்போ நம்ம வந்து எப்படி பண்ண போகிறாங்கிறத பார்ப்போம். ம் ம். இப்போ இந்த உளுந்த ஜாரில் போட்டாங்க. இதுக்கு தண்ணி எதுவும் அளவாப்பா?
அப்படிலாம் இல்லைம்மா, அப்படிலாம் இல்லை.
ஆ, தண்ணி இருங்க. அது நான் முதல்ல 2 சுற்று சுற்றிக்கணும் இல்லையா?
ஆமாம், அது கொஞ்சம் அரை பண்ணணும்லம்மா.
ஓகே.
ஆ
சுமதிக்கு டென்ஷன்ல வேர்க்குது. நல்லா நைஸாக அரைக்கணுமாப்பா? அரைக்கிற மாதிரி நல்லா உளுந்த பொசு பொசுன்னு அரைச்சிக்கணுமாங்க. இதை அரைச்சிட்டு பார்க்கலாம்.
தண்ணி ஊற்றணுமா? இல்லை வேணுமா அரைக்கணும்?
தண்ணி ஊற்றணுமா?
அதான் இல்லை போதும் போதும்.
தண்ணி ஊற்ற வேண்டாம்ல?
ஆ வேணாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு.
இது வந்து உளுந்து வந்து வடைக்கு அளவுக்கு அரைக்கணுமா இல்லை இந்த பருப்பு தெரியக்கூடாது?
ஆ பருப்பு தெரியக்கூடாது, நல்லா நைஸாக அரைக்கணும்.
அடுப்பு ஆன்ல இருக்கு.
இல்லை, அது கரெக்டாக கேட்டாங்க. நான் அடுப்பு ஆனில் வச்சுருக்கேன். அடுப்பு ஆன் பண்ணல, அடுப்பு மேலே பாத்திரம் வச்சுருக்கேன், அவ்வளோதான்.
இல்லை இல்லை இல்லை, வச்சிருக்கா.
வெறும் ஏன்னா இது கரைச்சிக்கணும் இல்லையா?
கரைச்சிக்கணும்ல. ஆ கொஞ்சம் கரைச்சிக்கணும்.
சரி, இது கரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த கருப்பட்டி பாகு ரெடியாக எடுத்து வச்சுக்கிறீங்களா?
பால் ஊற்றணும். ஆமாம், அதை எடுக்கணும்.
அதை எடுத்து வைக்கணும்.
ஆ
ஓகே ஓகே. இதில் கழுவிட்டு தண்ணி ஊற்றிக்கலாமா? தண்ணி ஏறக்குறைய ஒரு 1.5 கப்பு தண்ணி ஊற்றிருப்போமா?
ஆ
அந்த அளவுக்கு. இப்போ அரைக்கிறதுக்கு அரை கப்பு, இதுக்கு 1 கப்பு அளவுக்கு ஊற்றுவோமா?
ஆ
எவ்வளோ
இல்லைம்மா, அதை கரைச்சிட்டு ஒரு அளவு, ஒரு பெரிய கிளாஸ் அளவுக்கு ஊற்றினா போதும்.
ஊற்றுனா போதும்.
ம்
ஓகே, நீங்கள் ஊற்றுங்க பார்ப்போம். நான் ஓரளவுக்கு கணிச்சு சொல்லி, ஏன்னா அவங்களுக்கு கையளவே பண்ணி பழக்கங்கிறதுனால, சும்மா இந்த கண்ணளவு, சாரி கையளவு இல்லை கண்ணளவு, அது பார்த்து பார்த்து பழக்கங்கிறதுனால ஓரளவுக்கு அளவை நம்ம கணிச்சு சொல்லிடலாம்.
ம் போதும் போதும்.
ஓகே, இன்னும் தண்ணி ஊற்றணுமாப்பா?
ஆ இந்த கட்டியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஊற்றணும்.
இன்னும் கொஞ்சம் ஊற்றணும்.
ஊற்றணும். போதும்.
தண்ணி போதுமா?
ஆ போதுமா.
இப்போ இந்த கருப்பட்டி வந்து நான் சொன்னேன் இல்லையா, உளுந்து எவ்வளவோ அளந்து எடையில அளந்து எடுக்கிறதுல சின்ன கப்பால 1 கப்பு உளுந்து எடுத்திருக்காங்க.
உளுந்து
அதை ஊற வச்சு எடுத்து அரைச்சி எல்லாம் பண்ணியாச்சு. தண்ணி அளவு பார்த்தீங்கன்னா முதல்ல 1/2 கப்பு தண்ணியை ஊற்றி அரைச்சிட்டோம். பருப்பு தெரியாதபடிக்கு அரைச்சாச்சு. அதுக்கப்புறம் திருப்பி 1.5 கப்பு தண்ணி ஊற்றி அதை கரைச்சி ரெடியாக வச்சிருக்காங்க. இதுல வந்து அந்த எந்த கப்பில் உளுந்து அளந்தோமோ அந்த கப்பால 1 கப்பு கருப்பட்டி அளந்திருக்காங்க. இதுக்கு எவ்வளோப்பா தண்ணி ஊற்றுவீங்க?
ஒரு அரை டம்ளர் ஊற்றணும்.
அரை கப் அளவு ஊற்றுறோமா?
ஆ போதும் போதும்.
போதுமா? ஓகே. ஏறக்குறைய அரை கப்பு அதில் ஊற்றியாச்சு. தீப்பெட்டி கொடுக்கணும், தீப்பெட்டி கொடுக்கணும்.
அடுப்பு
இதில் இருக்கா? இந்த ஒரு அடுப்பு மட்டும் தீப்பெட்டி வேணும்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி.
ஆ, தண்ணி வேணுமா?
ஆ கட்டியாக இருக்குது.
இப்போ ஆன் பண்ண. எவ்வளோ தண்ணி ஊற்றலாம்? ஒரு அரை கப்பு.
ஆ இன்னும் கொஞ்சம்.
ஆ,
ஆ போதும்.
அப்போ ஏறக்குறைய 3 கப்பு ஊற்றிடுவேன்.
3 கப்பு.
அரை கப்புக்கு 3 கப்பு கணக்கு வச்சுக்கோங்க.
ம்.
இது கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா அது கொதிக்க கொதிக்க கொஞ்சம் கெட்டியாகும் இல்லையாமா?
ஆமாம், கட்டியாக. ஆமாம்,
இந்த பக்கம் இவங்க வந்து பாலவதனம் வந்து பாகு ரெடி பண்ணுறாங்க.
கருப்பட்டி.
அந்த கருப்பட்டியை போட்டுட்டு ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றுனாங்க, அதை கிளறிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் சுமதி வந்து இதை காய்ச்சுறாங்க. நான் நடுவில் நின்று வேடிக்கை பார்க்குறேன். குடிக்கிறதுக்கு ரெடி ஆயாச்சு. இது வந்து ஆக்சுவலாக நல்லா குறைச்ச தீயில வச்சிருக்காங்க. என்ன காரணம்னா அடி பிடிக்கும்னு சொல்லிட்டு நல்லா குறைச்ச தீயில வச்சிருக்காங்க. இது கொஞ்சம் பொறுமை தேவை அந்த மாதிரி நின்று பண்றதுக்கு இல்லையா?
அது கட்டி விழுந்துட்டு அப்புறம் நல்லா இருக்காது.
நல்லா இருக்காது, அடியும் பிடிக்கக்கூடாது. ஸோ இது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும் போது இது திறந்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம்.
கட்டியாக.
இதுவாகுது இல்லையா? ஆனால் கலர் வெள்ளை வெளேர்னு இருக்குது அப்படியே இல்லை, நல்லா
வெள்ளை உளுந்து இல்லை,
சூப்பராக வெள்ளையா இருக்குது.
கருப்பு கலர்னா கொஞ்சம் அந்த மாதிரி கலரில் இருக்கும்.
ஆனால் இது வந்து தோலோட உளுந்து போட வேண்டாம், போடுவாங்க அது.
போடலாம், நம்ம இஷ்டம். நாங்கள் போட்டிருக்கோம் அந்த மாதிரி.
அப்படியா?
அது கொஞ்சம் கருப்பாக தெரியும், களி மாதிரி கருப்பாக இருக்காது.
கலர் மாறி போயிடும். Okay okay.
வேண்டாமா, சும்மா சிட்டிக்கு அவ்வளோ வேண்டாம், இருங்க நான் போடுறேன்.
ஆ, இங்கே பாருங்க இன்னும். ஆ, இருங்க இருங்க, ஸ்பூன் தரவா? நான் ஸ்பூன் எடுத்துக்கல, அது போட்டுருக்குறேன்.
இதில் போட்டுக்கலாமா? சரி, சிட்டிகை அப்படின்னு சொன்னேன்.
ஓகே. சிட்டிகை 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 உப்பு அது போதுமா?
சிட்டிகை. ஆ போதும்.
சிட்டிகைன்னா கரெக்டாக சிட்டிகை எடுத்திருக்காங்க. நமக்கு சிட்டிகைன்னா பசக்குன்னு அல்றது தான் தெரியும். கரெக்டாக இருக்கு.
இதை விட கம்மியாக தான் போடுவாங்க.
அப்படியா? ஓ, அது அந்த ருசியை கூட்டி கொடுக்கறதுக்காக.
ஆ எல்லாம்
இப்போ ஒரு 10 நிமிஷமாவது இந்த மாதிரி குறைச்ச தீயிலேயே வச்சு கிளறிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் என்ன அதில் பண்ணுவீங்க?
தேங்காய் பால்
தேங்காய் பால் ஊற்றணும். பரவாயில்ல பரவாயில்ல. ஓகே. ஸோ தேங்காய் பால் அதில் ஊற்றியாச்சு. தேங்காய் பால் ஊற்றுனதுக்கு அப்புறமா
ஊற்றி ஒரு 5-10 நிமிஷம் அதுக்கப்புறம் கருப்பட்டி ஊற்றணும்.
இப்போ மொத்தம் விடாமல் கை விடாமல் நீங்கள் கிளறிக்கிட்டே இருக்கணும்.
அதை கட்டி உளுந்துடக்கூடாது, அடி பிடிச்சிடக்கூடாதுல்ல.
மெயின் அடி பிடிச்சிடக்கூடாது. சூப்பர்.
தேங்காய் பால் ஊற்றின பிறகு கொஞ்சம் அடி பிடிக்கும்.
ஓகே.
தெரல தெரலே ஆயிடக்கூடாதுல்ல.
இப்போ அடுத்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் திருப்பி வேற என்ன ஊற்றுறாங்கங்கிறத அடுத்ததில் பார்க்கலாம். இப்போ இல்லை, இதை இப்போ ஒரு தடவை எல்லாத்தையும் காமிச்சிடலாம்.
ஊற்றுறது.
பாருங்க, இது வந்து தேங்காய் பாலும் ஊற்றி ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நம்ம கொதிக்க விடலாம். இது அப்படியே அவங்க கிளறிக்கிட்டே தான் கொதிக்க விட்டாங்க. கட்டியே இல்லாமல் கொதிக்குது பாருங்க. இந்த பதம் ஓரளவுக்கு கொஞ்சம் தோசை மாவு விட கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி கஞ்சி பதம் இல்லையா?
ம்.
ம்.
இப்போ வந்து இதை ஊற்ற போறீங்க.
தேங்காய் பால்,
சாரி,
கருப்பட்டி
கருப்பட்டி கருப்பட்டி
கருப்பட்டி. ஓகே, கருப்பட்டி பாகு.
பாவு, கருப்பட்டி பாவு.
எனக்கு அதான் ஆச்சரியமா, அந்த கருப்பட்டி பாகு ஊற்றியும் கொதிக்க விடுவாங்களாம். அது கருப்பட்டி பாகு ஊற்றி அது திரஞ்ச அதுன்னா திரளாது, அப்படிதான் இருந்தாங்க. ஆனால் அவங்க கொடுத்ததெல்லாம் அப்படிதான் இருந்தது நல்லா.
சரி.
இதில் ஒன்றே ஒன்று என்ன, இனிப்பு வந்து அப்படியே நெஞ்ச கறிக்கிற இனிப்பெல்லாம் இல்லை, அளவாக இருந்தது இனிப்பு, நல்லா இருந்தது.
ரொம்ப திகட்டாம இல்லை.
திகட்டாமல் இருக்கு, நிஜமாக திகட்டாமல் இருந்ததுனால நான் ஃபுல்லாக ஒரு மக்கு நிறைய குடித்தேன். பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு.
நல்லா கட்டி
அந்த நறுமணக்கு வேர் வந்து இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்கிறாங்க.
கட்டி
நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்குங்கிறாங்க. அது அவ்வளவு நல்லதுன்னு சொல்றாங்க. அதனால அது கட்டாயம் சேர்க்கணும்னு கட்டாயம் அதை வாங்கி அந்த நாட்டு மருந்து கடையில வாங்கி அந்த மாதிரி பொடி பண்ணி ஒரு சின்ன டப்பால போட்டு வச்சுக்கிட்டு நம்ம உபயோகப்படுத்திக்கலாம்.
எப்போனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 6 மாதம் ஆனாலும் அது பாட்டுக்கு இருக்கும்.
அது எப்போனாலும் அது பாட்டுக்கு இருக்கும்.
பவுட்ரு பண்ணிட்டோன்னா அன்னன்னைக்கு செய்யணுன்னா அம்மியில் கூட அரைச்சி.
இப்போ இதை தவிர நம்ம வேற எதுக்காவது எடுப்போமா, இல்லை வேற எதுக்கும் எடுக்கிறது இல்லை?
இல்லை, இதுக்கு மட்டும்தான்.
அது இதுக்கு மட்டும்தான் அதை எடுக்கிறது.
அந்த வேறு.
ஓகே. அதே மாதிரி இது வந்து இப்போ இந்த சடங்கான பிள்ளைங்களாம் இருக்காங்கல்ல, பெரிய பொண்ணான பொண்ணு, அந்த இதுக்கெல்லாம் அவங்களுக்குலாம் நல்லா கொடுக்கலாம்.
ம்.
இது நல்லாவே கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். யாருக்குனாலும் சாப்பிடலாம், சின்ன பிள்ளைங்க.
ஓகே. அதே மாதிரி நான் என்ன பண்ணேன், அவங்க கொடுத்து விட்ட போது ஒரு நாள் சாயந்தரமா இருந்தது. அன்னைக்கு எனக்கு சாப்பிட முடியலன்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாள் நல்லா சூடு பண்ணி ஒரு மக் நிறைய எடுத்துக்கிட்டேன். ரெண்டாவது தடவை, ஃபஸ்ட் டைம் கொடுக்கும்போது சுட சுட சாப்பிட்டுட்டோம். ரெண்டாவது தடவை கொடுக்கும்போது மறுநாள் தான் சாப்பிட்டேன், நல்லா இருந்தது. அப்புறம் தான் இவங்ககிட்ட கேட்டேன். பார்த்தா இவங்க வந்து ஃப்ரிட்ஜில் வச்சா 2 நாள், இன்னைக்கு நாளைக்கு வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் அது தாங்காது, ஏன்னா தேங்காய் பால் சேர்க்கறதுனால. ஸோ 2 நாள் வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம்,
ஆமாம்.
களியாக சாப்பிடலாம்னா பாலாக குடிச்சிக்கலாம்.
பாலாக குடிச்சிக்கலாம். 2 ஸ்பூன் போட்டிருக்கீங்க. ஓகே, போதுமா?
போதும் தானே? இன்னொரு ஸ்பூன்.
போதும்.
சுக்கு பவுடர் 2 ஸ்பூன் போட்டு வடிகட்டியில் போட்டிருக்காங்க.
3. 3 3.
3 ஸ்பூன்மா.
3ஆ? ஓகே, 3. இப்போ நம்ம எடுத்துருக்க அளவுக்கு 3 டீஸ்பூன்.
ம். 3 போட்டு.
ஓகே.
அது
அந்த நறுமணக்கு வேர் அது எவ்வளோ போடுவீங்க?
நறுக்கு மூலம்.
அது நறுக்கு மூலம்.
நறுமணக்கு நான் பேரை மாற்றிட்டு இருந்தேன். நறுக்கு மணம்.
நறுக்கு மூலம். நறுக்கு மூலம்.
நறுக்கு
நறுமணக்கு கூட நல்ல பேர் தான், ஆனால் நறுக்கு மணம் அதனோட இயல்பான பேர் இருக்குல்ல, நறுக்கு.
நறுக்கு மூலம். நறுக்கு மூலம்.
நறுக்கு மணம் இல்லையா?
நறுக்கு மூலம்.
என்ன மூலம்?
அது பேர் நறுக்குமோ?
அப்படியா? நறுக்கு மூலம்.
நறுக்கு மூலம், நறுக்கு மூலம்னு சொல்றதான் அதை. அந்த வந்து அப்ப அந்த தூள் எவ்வளவு போடுவீங்க?
அது இந்த ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் போடலாமா?
போடுங்க 2 ஸ்பூன்.
ஆ
இந்த அளவு.
ஆ
ம், அவ்வளோதான்.
2 ஸ்பூன். ஓகே. இப்போ இதுல தண்ணி ஊற்றி கரைக்கணுமா?
தண்ணி ஊற்றி அரைக்கலாமா?
ஆ, தண்ணி ஊற்றி பிழிஞ்சு விட்டுக்கலாம்.
நான் கிளறேன், நீங்கள் அதை பாருங்க, ரெண்டு பேருமா அதை பாருங்க.
தண்ணி அந்த ஸ்பூன் எடுங்க.
இப்போ இதை கிட்ட வந்து பாருங்களேன், இந்த கொண்டு வந்து கிட்ட கொண்டு வந்து காமி. இந்த பாருங்க, இது திரளாமல் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. தேங்காய் பால் கருப்பட்டி ரெண்டும் ஒன்றா போட்டிருக்கோம். சூப்பர். ம். ஓ, இது அப்படியே கசக்கி எடுக்கிறது. நறுக்கு மூல வேர். இப்போ பேர் கரெக்டாக சொல்லியாச்சு. அந்த திப்பி வாயில படாது இல்லையா?
ஆ, வராமல்.
சூப்பர். ஆ,
இன்னொரு அரிப்பு இருக்கு.
ம் தண்ணி ஊற்றுங்க.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவா?
ஆ, தண்ணி ஊற்றணும் அக்கா.
ஆ,
அந்த டீ அரிப்பு கரெக்டாகிடும் அக்கா.
இன்னொரு அரிப்பு இருக்குது.
அந்த டீ அரிப்பு
டீ அரிப்பு.
டீ வடிகட்டி, டீ வடிகட்டிக்குது.
இல்லை, இதை அரிங்க. நம்ம அந்த டீ அரிப்பு அப்புறம் அரைச்சிக்கலாம். ஆ
ஆ,
இப்போ இந்த திப்பிலாம் இல்லாமல் இன்னும் ஃபைன் வடிகட்டியில் வடிகட்டிடுறாங்க. ஓ, எவ்வளோ நிற்கிது இல்லைப்பா.
ஆ
கொஞ்சம்
தண்ணி வேணுமா?
ஆ, போதும் போதும். ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
ஆஃப் பண்ணிடலாமா?
பவுலில் ஊற்றிடலாம்.
ரொம்ப ரொம்ப மெதுவாக பேசுகிறாங்க, கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க. ஆயிடுச்சா? இப்போ ரெடி ஆயிடுச்சு.
ஆ, ஆயிடுச்சும்மா, ஆயிடுச்சு.
அடுப்பு ஆஃப் பண்ணிடலாமா?
ஆ, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
சரி, ரைட், சூப்பர்.
பாத்திரத்தில்.
இப்போ பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஸோ ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து டிஸ்பிளே பாத்திரத்தில் ரெடி பண்ணி காமிச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நல்லா சூப்பர் டேஸ்டியாக இருக்குது. நல்லா சுட சுட சாப்பிடலாம். அதுவும் இப்போ வரப்போகிற மழை நாளைக்கு கேட்கவே வேண்டாம். அப்போ வச்சுருங்கப்பா, சுற்றுற போது.
ஆ, இதை பிடிச்சிருக்கேம்மா.
கீழே வச்சுருங்க. நீங்கள் கீழே வைங்க. இப்போ விட்றாதீங்க அக்கா.
ஆ சுட்டுறாங்க, நான் பாட்டு கையில் தெறிக்க விட்டுறாங்க. அது அப்படியே இருக்கட்டும்.
ஆ.
ஸோ நல்ல உடலுக்கு வலு சேர்க்கக்கூடியது. வரும் மழை நாட்களில் வந்து நல்ல அந்த நெஞ்சு சளியெல்லாம் கட்டாமல் இருக்கிறதுக்கும், பெண் குழந்தைங்களா இருந்தால் இடுப்பு பலம், எலும்பு பலம் எல்லாத்துக்கும் ஒரு உகந்ததான பாரம்பரியமான உளுந்து பால் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி அவங்க செஞ்சு காமிச்சிருக்காங்க. சரியான டேஸ்ட்டுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் ஒரே ஒரு விஷயம், அந்த
நறுக்கு மூலம்.
நறுக்கு மூலம் வேர் மட்டும் நீங்கள் அதை கேட்டு வாங்கி அதை ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ அதுவும் இன்னும் ஆடடாக ஒரு இன்னும் சக்தி கொடுக்கக்கூடியது நல்லதுங்கிற போது அதையும் சேர்த்துக்கிறது தப்பு இல்லை இல்லையா? ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த உளுந்து பால் பிடிச்சதுன்னா செஞ்சு பார்த்து உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.